வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பிரபலமான சுயமுன்னேற்ற நூல்கள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் புத்தகம் The Art of Thinking Clearly. இந்த நூலை பற்றி நம்மிடம் அறிமுகம் செய்ய இருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் IAS அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
இந்த புத்தகம் The Art of Thinking Clearly, இந்த புத்தகத்தை பற்றியும் இதனுடைய ஆசிரியரை பற்றியும் ஒரு சிறு அறிமுகத்தோடு தொடங்கலாம்.
The art of thinking clearly அப்படின்ற தலைப்பு இது ஒரு பரிசாக ஒருத்தர் எனக்கு கொடுத்தாங்க சார். தலைப்பே மிக இதில் இருக்கிற ஒவ்வொரு சொல்லையுமே எடுத்துக்கலாம். ஆர்ட் அப்படின்றாரு, சயின்ஸ் அப்படின்னு சொல்ல வரல. சயின்ஸுன்றது வந்து ஒரு கற்றுக்கொண்டு எல்லாருமே, இப்போ நான் வந்து தீ சுடும்னா உங்களுக்கும் தீ சுடும்ன்றதை பார்த்துட முடியும். ஆனால் ஆர்ட் அப்படி இல்லை. ஒரு கிரிக்கெட் பிளேயரோ ஒரு ஓவியம் வரைகிறவரோ, ஓவியம் ஒரு கலை. அது மாதிரி தெளிவாக சிந்திப்பது ஒரு கலை. தெளிவாக சிந்திப்பது ஒரு கலைஞனால் செய்யக்கூடிய ஒரு நவீனமான நளினமான ஒரு விஷயம். அதை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த புத்தகத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி. ரால்ஃப் டோபல்லி ஒரு சுவிஸ் நாட்டை சேர்ந்த, சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு, பேசிக்கலி அவர் வந்து ஒரு நாவல் எழுத்தாளர். அவர் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச் மற்றும் பல இதுலேயே அவர் சொல்லியிருக்காரு, என்னை நிறைய இடங்கள்ல பேச கூப்பிட்றாங்க, எனக்கு ஏகப்பட்ட பணம் கொடுக்குறாங்க, நான் எழுதின புத்தகத்தை படித்தாலே அதில் இருக்கிற அது செலவு ரொம்ப மிச்சமாகும், என்னை பேச கூப்பிட்ற செலவு அப்படின்ட்டு சொல்லியிருப்பார். நாலேஜ் is not transferable அப்படின்ற டைட்டிலில். ஸோ இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா புத்தகங்களையும் இதுக்குள்ளே அவர் கொண்டு வந்துடுறாரு. நம்ம இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஆன்டி ஃப்ரெஜைல் பார்த்தோம், பிளாக் ஸ்வான் பற்றி கொண்டு வந்துடுறாரு, டேனியல் காக்னிமேனுடைய திங்கிங் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்லோடைய ஜிஸ்ட்டை கொண்டு வந்துடுறாரு. ஒரு மனம் எப்படியெல்லாம் நழுவுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதனை கண்டுபிடித்து அதை எல்லாத்தையும் நம்ம லிஸ்ட்டு போட்டு சுவையாக, மிகச்சுவையாக படிப்பது ஒன்று எடுத்தோம்னா இன்னொன்று அப்படி போய்கிட்டே இருக்குது. எனவே இதை படிப்பவர்கள் பாக்கியசாலிகள், படித்து மகிழ்வார்கள் என்பதற்காக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
மற்ற எல்லா உயிரினங்களிலிருந்தும் மனித குலத்தை வித்தியாசப்படுத்துறது சிந்தனை திறன் தான். ஸோ அந்த சிந்தனை திறனில் என்ன இடர்பாடுகள் வருது, அதை எப்படி சரி பண்ணணுன்ற விஷயத்தை அவர் என்ன சொல்றார்?
சிந்தனை திறன் இடர்பாடுகள்னு அழகாக ஒரு நல்ல தமிழில் சொன்னீங்க.
இது ஆங்கிலத்தில் வந்து பயாஸ் அப்படின்னு அதாவது சாய்வு மனப்பான்மை. ஒரு பக்கமாக நமக்கு என்ன தெரியுமோ அது மேலேயே சாஞ்சிடுறோம். ஆக்ஷன் பயாஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆக்ஷன் பயாஸ் ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக எனக்கு சின்ன வயசில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்ல விரும்புகிறேன் சார். எங்கள் அப்பா வந்து, நான் ரொம்ப துரு துருன்னு சின்ன வயசில் ஃபுட்பால் விளையாடுறது, எந்நேரமும் ஒரு கிராமத்தில் வாழ்ந்தோம், நிறைய விளையாட்டு எந்நேரமும் விளையாண்டுக்கிட்டே இருப்போம், பசங்களோட சேர்ந்து சுத்துற அப்படின்னு சொல்லி அப்பா திட்டுவார், அம்மாவும் திட்டுவாங்க. சாப்பிட வீட்டுக்கு வர மாட்டேங்கிறான் அப்படின்றது அம்மாவோட வருத்தம். காலைல போனால் சாயந்தரம் வர்றது இந்த மாதிரி அவன். அதனால அப்பா வீட்டில் இருக்கிற சனிக்கிழமைகள்ல, சனி ஞாயிறு தான் முக்கியமான நாள். சனிக்கிழமை என்ன பண்ணுவார்னா, அவர் 2 மணிக்கு அவர் படுத்து தூங்குவார். ஒரு 3 மணி நேரம் தூங்கும்போது பக்கத்தில் என்னோட காலில் வந்து ஒரு கயிறை கட்டி அவர் காலில் கட்டிட்டு தூங்குவார். லைட்டாக எந்திரிச்சேன்னா டேய் படு அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவர் தூங்குற வரைக்கும் பார்த்துட்டே இருந்து அந்த கயித்தை அவுத்து விட்டுட்டு விளையாட போவோம். ஆக்ஷன், அதாவது அவர் சொன்னது வந்து அமைதியாக ஒரு இடத்துல இருக்கிறது, அது தியானத்தினுடைய வழி. அதை பின்னாடி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அப்போது வந்து அவர் அதை கட்டுப்படுத்தி வச்ச மாதிரி தோணுது. ஆனால் இதில் ஆக்ஷன் பயாஸில் மிக அழகாக, நான் ஒரு கால்பந்தாட்ட வீரன், அதில் கால்பந்து எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லியிருக்காரு. எலி அப்படின்ற பேர் வந்து இஸ்ரேலில் நிறைய பேர், நானே ஒரு சயின்டிஸ்ட், அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட்டை பார்த்தேன். அப்படின்ற சயின்டிஸ்ட் வந்து இந்த ஃபுட்பால் டை பிரேக்கரை ஆராய்ச்சி பண்ணார் சார். கோல் கீப்பர் வந்து மையத்தில் நிற்கிறாரு, பந்து அடிக்கும்போது லெஃப்டோ ரைட்டோ விழுவார். நீங்களும் பார்த்துருப்பீங்க. லெஃப்டில் விழும்போது ரைட்டில் பால் போகும். ஏன்டா இப்படி பண்ணுறான் அப்படின்னு பல முறை யோசிச்சது உண்டு. அப்போ தான் இவர் இதில் புத்தகத்தில் சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. 0.3 செகண்ட்ஸில் நல்ல ஒரு ஃபுட்பால் பிளேயர் அடித்தா பால் உள்ளே போய் விழுந்துடும். 0.3 செகண்ட்ஸில் டெசிஷன் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. நம்ம பாடிக்கு 0.3 செகண்ட்ஸ்க்கு மேலே டைம் தேவைப்படுது. அதனால் ஒரு கோலி வந்து விழணும்னு முடிவு பண்ணுறதை வந்து அவன் பந்தை அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தால் தான் உண்டு. அதனால் அப்படி முடிவு எடுக்கிறார், அப்படி விழுறார். சரி, இப்போது அவர் என்ன பண்ணணும்? பெஸ்ட்டு நல்ல கோலியாக இருந்தார்னா அவர் கம்முன்னு நிற்கணுமா? எப்படின்னா 30% இந்த பக்கம், 30% நடுவில், 30% ரைட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை விழுற சைடு கரெக்டான பந்து அடிச்சப்புறம் கூட விழுந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நின்று இருக்கிறது தான் கரெக்ட். ஆக்ஷன் அப்படின்றது இந்த உலகமெல்லாம் வந்து ஒரு கோலி வந்து பால் அடிக்கும்போது ஒருத்தன் நின்றுட்டே இருந்தான்னா மரமாட்ட நின்றுட்டு இருந்தான் ஃப்ரீஸ் ஆகிட்டான் அப்படின்னு திட்டுவாங்களேன்றதுக்காக அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக முயற்சி பண்ணுறோம் அப்படின்றதுக்காக விழுந்துடுறாங்க. இது மாதிரி நம்ம முடிவுகள் எடுக்கும்போது பல நேரங்களில் வெயிட் பண்ணுறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வெயிட் பண்ணுறது இந்த உலகம் பார்த்து பாராட்டாது. எத்தனை பேரை வந்து வெயிட் பண்ணவங்களை வந்து வெயிட் பண்ணி சில சில நாடுகள் வந்து போர்களையே தவிர்த்திருக்கோம்.
அமைதி மனப்பாங்கு, பேச்சுவார்த்தை அப்படி அமைதியாக போயிருக்கும். ஆனால் ஆக்ஷனில் இறங்கி ஏதாவது பண்ணுறவங்கள தான் நாடு போட்டிருக்கிறது. அது தவறாக இருந்தால் கூட. ஆனால் அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாஸ்கல் அப்படின்ற ஒரு அறிவியல் அறிஞர் சொன்ன ஒரு கருத்து, ஒரு ஞானி சொன்ன கருத்து, all men's miseries arise out of his inability to sit in room peacefully. இது வந்து ஒரு பயாஸ். நம்மளுடைய பயாஸ் என்ன இருக்குன்னா, நம்ம ஏதாவது ஆக்டிவாக பண்ணால் தான் நல்லது. ஆக்டிவாக பண்ணுறது எல்லா நேரங்கள்லையும் நல்லதில்லை. ஒரு குறிப்பாக டாக்டர்களுக்கு சொல்லியிருக்காரு, ஒரு வியாதியை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறாங்க, அதுக்கு மருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, கண்டே பிடிக்க முடிய மாட்டேங்குது அப்படின்ற தருணத்தில் அவங்க பெஸ்ட்டு வந்து இன்டர்வென்ஷன் வெயிட்டிங் தான் செலக்ட் பண்ணணும். ஆனால் பேஷண்ட் சொந்தக்காரங்க, உலகம் எல்லாமே வந்து என்ன டாக்டர் ஒன்றுமே சொல்லலை, அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்றது சொல்லிடுவாங்களேன்றதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டை இதை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஆக்ஷன் பயாஸ் அப்படின்றது நம்ம குழந்தை பருவத்திலிருந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து சிந்திக்க தூண்டப்பட்டிருக்கின்றோமோ அதன் காரணமாக எவ்வாறு நாம் தவறு செய்து விடுகின்றோம் என்பதனை இவ்வளவு தெளிவாக அதில் சொல்லியிருக்கார். Swimmer's body illusion, halo effect, Pygmalion effect, survivorship bias, social referencing, இந்த மாதிரி நிறைய பயாஸ் இல்யூஷன்களை பற்றி இந்த புத்தகத்திலே பல அறிவியல் அறிஞர்கள், உளவியல் அறிஞர்கள் இவரிடத்திலிருந்தெல்லாம் எடுத்து நல்ல ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய முறையில் அவர் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பதனால இந்த புத்தகத்தை படிப்பதற்கு ஒரு கற்கண்டாக, கற்கண்டு ஸ்வீட் ரொம்ப நல்லதில்லை, ஒரு தேனாக, தேனும் இனிப்பு, அதனால மிகச்சிறந்த ஒரு வாசனை திரவியமாக அற்புதமாக உங்களை கவர்ந்திழுக்கின்ற ஒரு புத்தகமாக இது திகழும்.
தெளிவாக சொன்னீங்க. ஆக்ஷன் பயாஸ், இந்த மாதிரி இப்போ சர்வைவல் என்ன சொல்லுங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
சர்வைவர்ஷிப் பயாஸ் சார் மிகச்சிறந்த பயாஸ், மிக எளிமையான விஷயம்தான். படித்ததுக்கப்புறம் அது ரொம்ப எளிமையாயிடுது. சர்வைவர்ஷிப் பயாஸ் அப்படின்றது ஒரு வெற்றியாளர், உலகத்தில் வெற்றியாளர்கள் ஏகப்பட்டவர், அதில் வந்து ஒரு வெற்றியாளர் வந்து இப்படியெல்லாம் செய்தார் என்று வெற்றி புத்தகங்களை நிறைய பேர் ஃபார்முலாக்கள், வெற்றி ஃபார்முலாக்களை எழுதுகிறார்களே, அந்த எந்த ஃபார்முலாவும் இன்னொருத்தருக்கு அப்ளை ஆகாது. Recipe for happiness differs from each other அப்படின்னு சொல்கிறார், ஒரு பொன்மொழி உண்டு. அது மாதிரி தான் வெற்றியும். வெற்றி வந்து வெற்றி பாதை இருக்கிறது, அந்த வெற்றி பாதையில் நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கிறது. அந்த அன்சர்டனிட்டிஸ் தான் ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க, ரேண்டம்னஸ்ன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் ரேண்டம்னஸை பற்றி ஃபூல்டு பை ரேண்டம்னஸ் என்று நிக்கோலஸ் தலாப், நசீம் நிக்கோலஸ் தலாப் எழுதியிருக்கின்றார். அதை பற்றியும் அவர் பிளாக் ஸ்வான் என்கின்ற தலைப்பிலையும் அவர் சில சிந்தனைகளை அவர் கொடுத்திருக்கின்றார். சர்வைவல்ஷிப் பயாஸ் ஆகிறது, ஒரு வெற்றியாளர் இப்படியெல்லாம் செய்தார், அதனால் இப்படி செஞ்சால் நாமளும் வெற்றி அடையலாம் என்று நினைப்பது தான் சர்வைவல்ஷிப் பயாஸ். உதாரணமாக ஒரு பிரபல நடிகர் வந்து அவர் முன்னாடி வந்து கண்டக்டராக இருந்தார், பஸ் கண்டக்டராக இருந்தார் அப்படின்றதுனால நம்மளும் பஸ் கண்டக்டராக இருந்தால் நம்ம பிரபல நடிகராக முடியும்னு சொல்கிற மாதிரி ஒரு விளையாட்டுக்கு உதாரணம் சொன்னேன். இந்த மாதிரி பல பேர் வந்து வெற்றியாளர்களை பார்த்து இது பண்ணுறாங்க, அதை பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் சைலண்ட் எவிடன்ஸை எக்ஸாமின் பண்ணணும் அப்படின்னு நசீம் நிக்கோலஸ் இன்னொரு புத்தகத்தில் சொல்லியிருப்பார். சைலண்ட் எவிடன்ஸ் அப்படின்னா அந்த காலத்தில் சிசரோ அப்படின்ற ஞானி வந்து ஒரு கேள்வியை கேட்டிருப்பார். ஒருத்தர் வந்து ஒரு படகு போச்சு, கப்பல் போச்சு, அதில் நிறைய பேர் பயணம் பண்ணாங்க. அப்போ அந்த படகு வந்து பாதிக்கப்பட்ட போது கடவுளை தொழுதாங்க, ப்ரேயர் பண்ணாங்க, அதனால அது காப்பாற்றப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு படங்களை வரைஞ்சி போட்டிருந்தாங்களாம். கப்பல் ஆடுறது, தொழுகை நடத்துறது, காப்பாற்றப்படுவது. இப்போ வந்து அந்த சிசரோ கேட்டாராம், தொழுகை செய்த பிறகு மூழ்கி போனவர்களுடைய படங்கள் எங்கே அப்படின்ட்டு. அவர்கள் வந்து எவிடன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. எவிடன்ஸ் வந்து பொழைச்சி சர்வைவர் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, உயிரோட வந்தவர்கள் நான் தொழுதேன் காப்பாற்றப்பட்டேன் என்று சொல்வார்கள். ஸோ மூழ்கி இருக்கிறவர்களையும் சேர்த்து கணக்கெடுக்க வேண்டும். அவர்கள் சைலண்ட் எவிடன்ஸாக இருக்கிறார்கள். Absence of evidence is not an evidence for absence என்பது போல அவர்கள் சொல்லாததுனால நம்ம அதையும் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறவங்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு கணக்கிடக்கூடாது என்பதுதான் சர்வைவர்ஷிப் பயாஸ்.
கிளியர் திங்கிங், அதுக்கு பல்வேறு தடைகள் பற்றி சொன்னீங்க. இப்போ தெளிவாக சிந்திப்பதற்கு என ஒரு குறிப்பாக ஒருத்தருடைய கோல் செட்டிங் மாதிரி விஷயங்களில் எழுதி பழக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார் இல்லையா, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் சார், எழுத்து என்பது வந்து மனதில் பதியக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் நம்ம வந்து தெளிவாக சிந்திப்பதற்கு மென்டல் ஹீட் என்று சொல்லக்கூடிய இன்செசன்ட் திங்கிங், கண்டினியூஸ் திங்கிங் வந்து is harmful. So அதனால் நம்ம வந்து எழுதும் பொழுது தொடர்ந்து சிந்திப்பது வெட்டுப்படுகிறது. மைண்டு வந்து ஓவர் திங்கிங் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு எழுதுவது ஒரு மிகச்சிறந்த சாதனமாக இருப்பதனால் எழுதுவது கிளாரிட்டி கொடுத்துறது என்று சொல்லியிருக்கின்றார். இவர் சொல்லியிருக்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இதே அவர் யூடியூப்லேயும் பேசியிருக்கார் sir. The toxicity of news, நியூஸை வந்து அவர் படிக்கிறதை விட்டு பல வருடங்களாகிட்டது என்று சொல்லியிருக்கின்றார். நானும் கொஞ்சம் நியூஸை குறைச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நியூஸ்னால வரக்கூடிய harms, news is new sugar அப்படின்றாரு. அதில் வந்து 10-12 ஹார்ம்ஸ் இருக்குது, அதில் 1-2 நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். நியூஸ் படிக்கிறது நிறுத்தினதுக்கு அப்புறம் நமக்கு நியூஸ்ன்றது வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10,000 செய்திகள் நமக்கு கிடைக்கிறது என்றால் அது எத்தனை நமக்கு ரெலவெண்ட்டாக இருக்குது என்று பார்த்தீர்களானால் எதுவுமே அதிகமாக ரெலவெண்ட் இருக்காது. இன்னொன்று, கண்டினியூஸாக பதட்டத்தை உருவாக்கக்கூடிய நியூஸ்கள், நெகட்டிவ் நியூஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய பாடியில் கண்டினியூஸாக ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்து குறைந்த அளவில் சுரந்து கொண்டே இருக்க செய்கின்றது. அது வந்து உடம்பினுடைய லிவர், லங்ஸ் மற்றும் ஹார்ட் இது எல்லாத்தையும் பாதிக்கப்பட்டு அதிகமான டயபெட்டிக் இந்த மாதிரியான வியாதிகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்பாக இந்த நியூஸ் அமைந்து விடுகிறது. அதுக்கு அடுத்து நியூஸினுடைய இன்னொரு பொட்டன்சியல் டிஸ்ட்ராக்ஷன் எஃபெக்ட் என்பது, நியூஸ் என்பது ஒரு சர்ஃபேஸில் நடக்கக்கூடிய கிளிம்மர்ஸ் மாதிரி, ஒரு மின்னல் மாதிரி விஷயங்களை தான் அது எடுத்து தருகிறது. நீங்கள் படித்த ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் புத்தகத்தை படிக்க வேண்டும். அதில் வந்து நியூஸ்னுடைய டிஸ்கஷனும் கொடுத்துருப்பாங்க, ஆழ்ந்த அனலைசிஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அல்லது ஒரு கட்டுரைகளை படிக்கலாம், ஆய்வு கட்டுரைகளை, அந்த செய்தியினை ஆய்வு செய்து வருகின்ற கட்டுரைகளை படிக்கலாம். அதை விடுத்து விட்டு தொடர்ந்து நியூஸ் கவரேஜ் என்று சொல்லக்கூடிய தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயத்தை பண்ணும் பொழுது டீப்பாக ஒர்க் பண்ணக்கூடியவர்களுடைய மனநிலை டைவர்ட் ஆகிறது. குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் 1 பில்லியன் மக்களுக்கு மேல் ஒரு நியூஸை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அப்பொழுது அந்த 1 பில்லியன் மக்களுடைய 1 மணி நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால், இவர் கொடுத்திருக்கிற கணக்குப்படி கிட்டத்தட்ட 1 பில்லியன் மணித்துளிகள் இவ்வாறு செலவிடப்படும் பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு இடத்தில் ஒரு 200 பேர் இறந்த செய்தி வந்து 1 பில்லியன் மக்களை அந்த பக்கமாக திருப்புகிறது என்றால், இந்த 1 பில்லியன் மணித்துளிகள் 2000 பேர் இறப்பிற்கு சமம் என்று ஒரு கால்குலேஷன் மூலமாக அதை ஈக்குவலன்ட் செய்து எக்ஸ்பிளைன் செய்கின்றார். அதனால் அடுத்த முறை வந்து நாம் பரபரப்பான செய்திகளை கன்சியூம் பண்ண வேண்டுமா, படிக்க வேண்டுமா என்பதற்கு முன்னால் நாம் தெளிவாக சிந்திப்பதற்கு முயற்சி செய்கின்றோமா என்பது என்கின்ற கேள்வியையும் கேட்டுக்கொண்டு செய்வது உகந்ததாக இருக்கும் என்று ரால்ஃப் டோபல்லி சொல்லியதை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அருமை sir. The art of thinking clearly என்ற புத்தகத்தில் தெளிவான சிந்தனைக்கு என்னென்ன மனத்தடைகள் வரும் என்பது பட்டியலிடப்பட்டிருக்குங்கிறத சொன்னீங்க. அதே மாதிரி தெளிவாக சிந்திப்பதற்கு ஒரு மனிதன் தான் சிந்திப்பதை எழுதி பார்த்து கொள்வது செம்மைப்படுத்தும், அவனுடைய இலக்கு நிர்ணயம் போன்ற விஷயங்களில் ஒரு சிறந்த முடிவை தரும் என்ற ஒரு தகவலையும் சொன்னீங்க. இந்த உத்திகளை பயன்படுத்தி வெற்றி பெற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி சார்.